வாழ்க வளமுடன். போன பதிவை தொடர்ந்து இந்த பதிவுலையும் செல்வத்தை ஈர்ப்பது எப்படி அப்படின்னு நாம் சிந்திக்க இருக்கிறோம். செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, அது உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நல்ல குடும்பம், கல்வி, பணம், இதெல்லாம் சேர்த்து தான் செல்வம்னு சொல்கிறோம். இதைத்தான் நம்ம பெரியவங்க பதினாறு செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் இந்த பூமியில் நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மள பல பேர் செய்கிற தப்பு என்னென்னா, நமக்கு எது தேவையோ அதை பற்றி மட்டும் நினைக்காம எது தேவையில்லையோ அதை பற்றி மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு, ஒருத்தருக்கு கடன் காரணமாக நிறைய பணம் தேவைப்படுது. ஆனால் அவர் தனக்கு பணம் வேண்டும் என்ற நினைப்பை விட்டுவிட்டு தன்னுடைய கடன் சுமையை மட்டும் நினச்சிட்டு இருப்பார். அதுவும் அந்த விஷயத்தை உணர்வுபூர்வமாக நினைக்கும்போது அது அவருடைய ஆழ் மனதை எட்டி அவர் எண்ணிய கடன் என்ற விஷயத்தை ஈர்த்து அவரை மேலும் கடனாளியாக ஆக்குகிறது. அதனால தான் நமக்கு என்ன தேவையோ அதை பற்றி மட்டும் நினைக்கணும். அவர் தனக்கு அதிகப்படியான பணவரவு வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பணவரவின் மீது அவர் தன் கவனத்தை வச்சார்னா அந்த விஷயத்தை அவரது ஆழ்மனம் ஒரு கற்றலையாக ஏற்று அவரது தேவையை பூர்த்தி செஞ்சுருக்கும். அதனால தான் நாம் எப்பயுமே நேர்மறையான சிந்தனையோடு இருக்கணும். இப்போ இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களுக்கு எது தேவையோ, அது ஆரோக்கியமாக இருக்கட்டும், பண தேவையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கட்டும், உங்களுக்கு எது தேவையோ அது நடந்த மாதிரி உணர்வுபூர்வமாக நினச்சி அந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லணும், நல்லபடியாக நடந்ததுக்கு. இதே விஷயத்தை காலையில் தூங்கி எழுந்த உடனேவும் செய்யணும். இதில் நன்றி சொல்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நன்றி சொல்வதால் என்னென்ன அற்புதமான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் விவரமாக பார்ப்போம். இப்படி இரவு தூங்குவதற்கு முன்பும் தூங்கி எழுந்த பின்பும் ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களால் சிந்திக்க முடிஞ்சால் அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும். தேவை நம்பிக்கையும் முயற்சியும் மட்டும்தாங்க. செல்வத்தை ஈர்ப்பதில் இதுவும் ஒரு ஈஸியான வழி. முயற்சி செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நாம் நினச்சது நடக்கிறதுக்கு தண்ணீர் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.